Praise the Lord. நித்திய ஜீவ கதைகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கான தலைப்பு, எல்லோரையும் நேசியுங்கள், ஒருவரையும் நம்பாதீர்கள். இதுக்கான ஒரு வசனத்தை பார்க்கலாமா? சங்கீதம் 118:8. மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். இந்த வசனத்துக்கு தகுந்தாற் போல ஒரு சின்ன கதையை பார்த்துட்டு வந்துருவோமா? அந்த கதையிலிருந்து நம்ம ஏன் மனுஷங்களை நம்ப கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு ஊர்ல பாலு கோபின்னு ரெண்டு பேர் இருந்தாங்க. அதுல பாலுவுக்கு கண்ணு தெரியாதுங்க. அவர்கிட்ட ஏகப்பட்ட சொத்துக்கள் இருந்துச்சு. இந்த கோபி பாலுடைய சொத்துக்கள் எல்லாம் பராமரிச்சு பாலுவையும் பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருந்தாரு. அவருக்கு உதவியா எப்பவும் அவர் கூடயே இருந்தாரு. பாலு யாரையுமே நம்ப மாட்டாரு. கர்த்தர் ஒருத்தரை தவிர வேற யாரையுமே தன்னுடைய வாழ்க்கையில நம்ப மாட்டாருங்க. கூட இருக்கிற கோபியை கூட அவர் நம்ப மாட்டாரு. அப்ப கோபிக்கு நாளுக்கு நாள் இது வருத்தமாவே இருந்துச்சு. நம்ம முதலாளி ஐயா மத்தவங்களை நம்பாட்டி பரவாயில்ல, ஆனா என்ன கூட நம்ப மாட்டாரே அப்படின்னு சொல்லி நாளுக்கு நாள் அந்த வருத்தம் அதிகமாயிட்டே இருந்துச்சு. ஒவ்வொரு தடவையும் இந்த கோபி தன்னுடைய முதலாளியான பாலு கிட்ட போயிட்டு, ஐயா நீங்க ஏன் யாரையுமே நம்ப மாட்டீங்க, என்ன கூட நம்ப மாட்டீங்களே ஐயா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அது என்ன காரணம்னு எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டப்போ அவர் எதுவுமே சொல்லாம அங்கிருந்து சிரிச்சுட்டே போயிருவாரு. இப்படியே கொஞ்ச நாள் போயிட்டே இருந்துச்சு. இந்த கோபிக்கு எப்படியாவது இந்த ரீசனை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசையா இருந்துச்சு. அப்போ ஒரு நாள் என்ன பண்ணாருன்னா ஒரு ட்ரிக் பண்ணாரு. பாலுவை ரோட்ல நடத்தி கூட்டிட்டு போயிட்டு ஒரு ஆள் இல்லாத இடத்துல நிப்பாட்டினாரு. அங்க அவருக்கு முன்னாடி ஒரு ஆணியை தூக்கி போட்டுட்டு, வாங்கய்யா இனிமேல் போலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போனாரு. அப்போ பாலு என்ன பண்ணாருன்னா அந்த ஆணியை மிதிக்காம கொஞ்சம் தாண்டி போனாரு. நீ ஏன் என் முன்னாடி எதையோ போட்ட அப்படின்னு சொல்லி கேட்டாரு. உங்களுக்கு எப்படி ஐயா தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டப்போ, எனக்கு அதோட சத்தம் கேட்டுச்சு, நீ மட்டும்தான் என் கூட இருக்கிற, அப்போ நீ தான் அதை போட்டுப்பேன்னு சொல்லி நான் யூகிச்சேன், நான் யூகிச்சது கரெக்ட் தான். இப்ப என்ன உனக்கு, நான் ஏன் மத்தவங்களை நம்ப மாட்டேன்னு தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதானே, சரி வா நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாலு ஒரு பிளாஷ்பேக் சொன்னாரு. அதுல என்னன்னா, நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதே மாதிரி கொஞ்சம் சொத்துக்களோட என்னுடைய நண்பன் ஒருத்தனை ஒன்ன மாதிரியே என்னுடைய சொத்துக்களை பராமரிக்கிற பணியில நான் வச்சிருந்தேன். அந்த நண்பன் வந்து எனக்கு ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணான். எப்படின்னா, அவன் முதல்ல கொஞ்ச நாள்லயே வேலைக்கு சேர்ந்த கொஞ்ச நாள்லயே என்கிட்ட பணம் கேட்டான். அப்ப நான் தந்தேன். ஒவ்வொரு ரீசனா சொல்லி சொல்லி என்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா பணம் கேட்டா அவன் என்னுடைய நண்பன் தானே அப்படின்னு சொல்லிட்டு நானும் தந்தேன். அதை அவன் பயன்படுத்திக்கிட்டு ஒரு நாள் தன்னுடைய சகோதரனுடைய படிப்பு செலவுக்காக பணம் வேணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டான். அப்ப என்கிட்ட இப்போ பணம் இல்ல, நீ என்னுடைய வீட்டுக்கு வா நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அப்ப அன்னைக்கு நைட் என்னுடைய வீட்டுக்கு வந்தான். நான் அலமாரியில அவனுக்காக பணம் எடுத்துட்டு இருக்கும் போது என்னுடைய கண்ணில் ஆசிட் அடிச்சுட்டு அந்த பணத்தை முழுவதுமா எடுத்துட்டு அங்கிருந்து ஓடிட்டான். அப்ப எனக்கு ஒரே ஷாக்கிங், என்னுடைய நண்பனா அப்படி செஞ்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கண்ணோட வலி தாங்க முடியல, ரொம்ப எரிச்சது. அப்ப நான் ஒரு ரோட்டை எப்படியோ நான் கண்ணை அப்படியே பிடிச்சிட்டே போயிட்டு நான் ஒரு ரோடை அடைஞ்சிட்டேன். அந்த தெருவுல நான் போய் நின்று இடப்போ ஒரு வண்டி என்னை கிராஸ் பண்ணி போச்சு. அந்த வண்டியில மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலா இருப்பதே நலம் அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருந்துச்சு. அப்போ உடனே அந்த செகண்ட்ல என்னோட கண்ணு போயிடுச்சு. அதை படிச்ச மாத்திரத்துல, ஆமா நான் பிறவி குருடன்லாம் கிடையாது நீ நினைக்கிற மாதிரி, என்னுடைய நண்பனால ஏமாற்றப்பட்டு என்னுடைய கண் இப்படி குருடாயிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதுக்கப்புறமா யார் அந்த கர்த்தர், நான் ஏன் அவரை நம்பணும்னு சொல்லி தேட ஆரம்பிச்சேன். அப்ப பக்கத்துல இருக்கிற ஒரு தேவாலயத்துக்கிட்ட போகும்போது கர்த்தர் உங்களை அழைக்கிறாருன்னு ஒரு சவுண்டு கேட்டுச்சு. நான் உள்ள போனேன். அன்னைக்கு கர்த்தரை தெரிஞ்சுக்கிட்டேன். ஆமா, அன்னைக்கு நான் என்னுடைய நண்பனான ஒரு மனுஷனை நம்பினதுனால நான் ஒரு குருடனா மாற்றப்பட்டேன். ஆனா நான் கர்த்தரை இப்ப நம்பிட்டு இருக்கிறதுனால குருடனா இருந்தாலும் நான் ஒளி பெற்று பார்வையடைஞ்சவனை போல நான் உணர்றேன். ஆமா, கர்த்தர் மீதுள்ள என்னுடைய நம்பிக்கை என்னை அப்படியே மாத்துது அப்படின்னு சொல்லி இந்த பாலு கோபி கிட்ட சொன்னாரு. அப்ப இந்த கோபியும் தெரிஞ்சுக்கிட்டாரு, ஆமா ஐயா, நம்ம மனுஷங்களை நம்ப கூடாது, நம்பினா நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் வரும் அப்படின்னு சொல்லி அவரும் அன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டாருங்க. ஆமாங்க, சில சமயங்கள்ல நாமளும் மனுஷங்களை நம்பி நம்பி ஏமாந்து போயிருவோம். மனுஷங்க கிட்ட இருந்து சகாயம் வர்றதுலயும் சரி, இல்ல வேற ஏதாவது காரியங்கள் அவங்க கிட்ட இருந்து எதிர்பார்த்து நம்ம காத்துட்டு இருப்போம். ஆனா அது கிடைக்காமலே போயிரும். அதனால என்னைக்குமே நம்மளுடைய நம்பிக்கை முழுவதுமாக கர்த்தர் மேல மட்டும்தாங்க இருக்கணும். கர்த்தரையே சார்ந்து கர்த்தரையே நம்பிதான் அது ஊழியம் செய்யறவங்களா இருக்கட்டும், இல்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸா இருக்கட்டும், இல்ல எந்த வேலை பண்றவங்களா இருந்தாலும் அவங்களுடைய நம்பிக்கை முழுவதுமாக கர்த்தர் மேல இருந்தால் மட்டுமே நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வாய்க்குங்க. சரி, இனிமே நம்மளும் நம்மளுடைய நம்பிக்கையை கர்த்தர் மேல வைப்போமா? God bless you. மேலும் இது போன்ற வீடியோக்களையும் சத்தியங்களையும் தொடர்ந்து பெறுவதற்கு the hammer of truth சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் அநேகரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.